உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். காய்ச்சல், இந்த ஃபீவர் என்று வருகின்ற பொழுது காய்ச்சலுக்கு அடிப்படையாக உள் உறுப்புகளிலே ஏதேனும் ஒரு பாதிப்பு இருக்கும். காய்ச்சல் என்பது ஒரு நோய் அல்ல. அந்த நோய்க்கு அடிப்படை காரணமாக உடலுடைய உள் உறுப்புகளிலே பழுது ஏற்படுவது அல்லது வைரஸ் என்று சொல்லக்கூடிய நுண்கிருமிகளாலேயோ பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நோய் கிருமிகளாலேயோ தாக்கம் ஏற்படுவது. அதனாலே காய்ச்சல் காணுவது இயற்கை. எந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி, குறிப்பாக டைஃபாய்டு, மலேரியா, டெங்கு என்று சொல்லக்கூடிய எந்த காய்ச்சலாக இருந்தாலும் பப்பாளி பழம் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. பப்பாளி பழத்தை விழுதாக்கி அதனோடு சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து அரை தேக்கரண்டி சீரக பொடி சேர்த்து, பப்பாளி பழ விழுது, எலுமிச்சை சாறு, சீரகம் இந்த மூன்றையும் ஒரு சேர குழைத்து தினம் இரு வேளை என்று சில நாட்கள் உள்ளுக்கு பருகி வருவதனாலே எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும், வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும், பாக்டீரியாஸ் காய்ச்சலாக இருந்தாலும் அந்த காய்ச்சல் உடனடியாக விட்டு போகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பெண்களுக்கு மிகுந்த வேதனை தரக்கூடிய மறைமுகமான ஒரு நோய், அவர்களே அறியாமல் கூட அவர்களை பாதிக்கின்ற ஒரு நோய் என்று சொன்னால் அது லுக்கேரியா என்கின்ற வெள்ளை போக்கு. வெள்ளைப்படுகின்ற பொழுது கருப்பையிலே அங்கே குற்றம் ஏற்படுகிறது, தொற்று ஏற்படுகிறது, அதனாலே வெள்ளைப்போக்கு உண்டாகிறது. இதை தமிழிலே வெட்டை சூடு என்று சொல்லுவார்கள். இந்த உஷ்ணத்தினாலே உடல் மெலிந்து போகக்கூடிய நிலை, கன்னங்கள் வற்றி போகக்கூடிய நிலை இந்த வெள்ளை போக்கினாலே ஏற்படுவது மட்டுமல்லாமல் கை கால்களிலே ஓய்ச்சல், சோர்வு ஏற்படுவது என்பது இயற்கை. இந்த வெள்ளைப்போக்கு என்று வருகின்ற நிலையிலே மாதுளம் பழத்தினுடைய பூக்கள் ஒரு நல்ல மருந்தாகி பயன் தருகிறது. பொமன் கிரனேட் என்று சொல்லுகின்ற மாதுளம் பழம், அந்த மாதுளம் பழத்தினுடைய பூக்கள் எடுத்து காய வைத்து பொடித்து எடுத்துக்கொண்டு சமன் அளவு சர்க்கரை சேர்த்து கலந்து வைத்துக்கொண்டு காலையில் ஒரு டீஸ்பூன், மாலையில் ஒரு டீஸ்பூன் என்று இரண்டு வேளை நீரோடோ அல்லது பாலோடோ கலந்து பருகி வருகின்ற நிலையிலே இந்த வெள்ளை போக்கு என்கின்ற நிலை தொற்றாக இருந்தாலும் சரி, கருப்பை நோயாக இருந்தாலும், புண்ணாக இருந்தாலும், செர்விசிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நோயாக இருந்தாலும் அங்கே விட்டு போகக்கூடிய ஒரு நல்மருந்தாக இது விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, டெஸ்மோஸ்டேச்சியா பிபின்னேட்டா டெஸ்மோஸ்டேச்சியா பிபின்னேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சாக்ரிஃபிஷியல் கிராஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. குஷ புல் என்று சொல்லுவார்கள், குஜ புல் என்று. தமிழிலே இது தர்ப்பை என்று சொல்லக்கூடிய ஒன்று. இந்த தர்ப்பை என்று சொல்லுகின்ற பொழுது பூஜைக்கு மிக முக்கியமான அங்கம் வகிக்கின்ற ஒரு புல்லாக விளங்குகிறது. The eclipse, lunar solar eclipse என்று வருகின்ற நிலையிலே வீடு வீடாக இந்த தர்ப்பையை தேடி வருவார்கள். அதாவது வளிமண்டலத்திலே இருந்து the ultra violet race என்று சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்கள் நம் இல்லத்துக்குள் நுழையாத வண்ணம் தடுக்கக்கூடிய ஒரு புல்லாக இந்த தருப்பையை நம் முன்னோர்கள் கருதி வருகிறார்கள். புத்த பகவான் கூட தான் தியானம் செய்வதற்கு இந்த தருப்பையை பீடமாக கொண்டு தியானம் செய்தார் என்று சொல்லுகின்றன வரலாறு. இப்பொழுது கூட தியானம் செய்பவர்கள் இந்த தருப்பை பாயிலே உட்கார்ந்து தியானிப்பதனாலே அவருடைய தியானம் வெற்றிகரமாக அமையும் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. ஏதேனும் விசேஷமான பூஜை காலங்களிலே இந்த தருப்பையை பக்கத்திலே வைத்திருப்பார்கள். இந்த தருப்பையை கையிலே மோதிரமாக போட்டுக்கொண்டு சடங்குகளை செய்ய வைப்பார்கள் என்கின்ற வழக்கத்தை நாம் பார்க்கின்றோம். இந்த தருப்பை மருந்தாகின்ற போது டிஸ்யூரியா என்று சொல்லக்கூடிய எரிச்சலுடன் கூடிய சிறுநீர் வெளியேற்றம் இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதற்கு காரணமாக இருக்கின்ற கற்கள், அதாவது யூரினரி ஸ்டோன்ஸ் என்று சொல்லக்கூடிய பிளாடர் ஸ்டோன்ஸ், இவற்றை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது.
அது மட்டுமல்லாமல் மெனோரேஜியா என்று சொல்லக்கூடிய பெரும்பாடு இவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக இதனுடைய தீநீர் விளங்குகிறது. கற்களை கரைக்கிறது, குருதி போக்கை தடுக்கிறது, அதிகமான இரத்தப்போக்கு எங்கு இருந்தாலும் அதை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கேலக்டோகோக் என்று சொல்லக்கூடிய வகையிலே இதனுடைய தீநீர் பால் சுரப்பியாக இது நமக்கு பயன் தருகிறது. மேலும் இது அரிப்பு தடிப்பு என்று வருகின்ற பொழுது இதனுடைய தீநீராலே கழுவுகின்ற நிலையிலே தோலிலே ஏற்படுகின்ற அரிப்பு தடிப்பு இவற்றையெல்லாம் போக்கி உடலுக்கு நலம் தரக்கூடியதாக, குறிப்பாக சிறுநீரகத்துக்கு கருப்பைக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த தருப்பை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு தர்பை புல்லை பயன்படுத்தி தொண்டையில் ஏற்படக்கூடிய கரகரப்பு, தோலில் உண்டாகும் நமைச்சல், சிறுநீர் தாரை எரிச்சல், அதிக தாகம், அதிக நீர்வேட்கை போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: தர்பை புல், அதிமதுரம், சீரகம், கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல ஒரு அரை தேக்கரண்டி அளவு சீரகம் சேர்த்து லேசா வறுத்துடலாம். சீரகம் பொரிய ஆரம்பிச்சதும், நல்லா வாசனை வர ஆரம்பிச்சதும் நம்ம நீர் விட்டு ஏதோ கொதிக்க வைக்கலாம். சீரகம் பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம அதிமதுரம் சேர்த்துக்கலாம். அதிமதுர பொடி ஒரு கால் தேக்கரண்டி அளவு. அதிமதுரம் ஒரு ஆன்டிஹிஸ்டமைனா செயல்படும். தோலில் ஏற்படக்கூடிய நமைச்சல், தொண்டையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை போக்கக்கூடிய மருந்தா செயல்படும். இதோட நம்ம தர்பை புல் சேர்த்துக்கலாம். தர்பை புல் நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஆற்று ஓரங்கள்ல ஃப்ரெஷ்ஷான தர்பை புல்லும் கிடைக்கும். நமக்கு எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா தர்பை புல் இதோட வெட்டி சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் கற்கண்டும் சேர்த்துக்கலாம். இந்த தர்பை புல் நம்ம தண்ணியில போடும்போது நல்லா காஞ்சி இருந்தது. இப்போ தண்ணியில போட்ட உடனே பார்த்தோம்னா அதோட பச்சை நிறம் மீண்டும் வருது. காய்ந்த அந்த நிறம் மாறி, பழுப்பு நிறம் மாறி பச்சை நிறமாவே வருது. இதோட நம்ம கற்கண்டு பொடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த கற்கண்டு பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம கற்கண்டு பொடிக்கு பதில் பனங்கற்கண்டு அல்லது நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலாம். காய்ச்சல் இருக்கும் பொழுதும் நம்ம தர்பை குடிநீர் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இன்ஃபெக்ஷன் சீக்கிரமா கண்ட்ரோல் ஆகும். அதே போல நமக்கு தோல்ல ஏதாவது அலர்ஜி, நமைச்சல் போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது தர்பையை நீர்ல இட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த நீரை கொண்டு நம்ம தோலை வாஷ் பண்ணிட்டு வரும்போது, கழுவிட்டு வரும்பொழுது நமக்கு நமைச்சல் கம்மியாகும்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுது, தொண்டையில் புண் இருக்கும் பொழுது, கரகரப்பு இருக்கும் பொழுது நம்ம தர்பை புல்லை தண்ணியில் இட்டு கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அந்த நீரை கொண்டு வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது வாயில் உள்ள கொப்பளங்களும் ஆறும். அதே போல தொண்டையில் இருக்கிற புண்ணும் சரியாகும், தொண்டை வலியும் கம்மியாகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு அடிக்கடி சிறுநீர் கழித்தல் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அப்படி அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுனால அவர்களுக்கு அதிகப்படியான தாகமும் இருக்கும். எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்காது. அதே போல் நீர் வேட்கை இருக்கும், நா வறட்சி இருக்கும், நாக்கு வறண்டு போகும். அப்படி இருக்கிறவங்க தர்பை குடிநீர் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களுக்கு நீர் வேட்கை தனியும், தாகம் தனியும், அதே போல அதிகப்படியான சிறுநீர் போக்கும் கட்டுப்படும். தர்பை குடிநீர் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். தர்பை புல், கற்கண்டு, சீரகம், அதிமதுரம் சேர்ந்த இந்த குடிநீர் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது தொண்டையில் ஏற்படக்கூடிய புண்கள் ஆறும், வாய் புண்கள் ஆறும். அதே போல சிறுநீர் தாரை எரிச்சல், தோலில் ஏற்படக்கூடிய நமைச்சல் இவை சரியாகும்.
அன்பான நேயர்களே, தருப்பை புல் பாயிலே அமர்ந்து தியானம் செய்கின்ற பொழுது நெடுநேரம் அமர்வதனாலே ஏற்படுகின்ற உஷ்ணத்தை தடுக்கக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. த பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூல நோய் நெடுநேரம் உட்கார்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நோய். நம்முடைய உடல் உஷ்ணமே நம்மை எதிர்த்து தாக்குவது அந்த மூலம் என்கின்ற ஒரு நோய். அப்படிப்பட்ட நோய் வாராமல் தடுக்கின்ற ஒன்றாக, சீதோஷ்ணத்தை சமநிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இந்த தருப்பை விளங்குவதனாலே தவ முனிவர்கள் இதை பாயாக அமர்வதற்கு பீடமாக பயன்படுத்தினார்கள். இதை மருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு டையூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக விளங்குகிறது. ஒரு ஆன்டிலித்திக் என்கின்ற வகையிலே கற்களை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே வற்றச் செய்யும் ஒன்றாக, குறிப்பாக குருதி கசிவு எங்கிருந்தாலும் அதை வற்றச் செய்யக்கூடிய ஒன்றாக இந்த தர்ப்பை புல் விளங்குகிறது. எப்படி சாதாரண புல்லை நாம் எடுத்து அடிப்பட்ட காயங்களின் மேலே, வெட்டு காயங்களின் மேலே வைக்கின்ற பொழுது சாதாரண புல் எப்படி அந்த இரத்தத்தை நிறுத்துகிறதோ அதே போல இந்த தர்ப்பை புல்லுக்கும் இந்த மருத்துவ குணத்தை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இது எரிச்சலோடு கூடிய டிசூரியா என்று சொல்லக்கூடிய சொட்டு மூத்திரம், எரிச்சலோடு கூடிய சிறுநீர் என்பதை நிறுத்துகிறது, கற்களை கரைக்கிறது, வெள்ளை போக்கு என்பதை தடுத்து நிறுத்துகிறது. நுரையீரல் நோய்களிலே இருந்து விடுதலை தரக்கூடிய ஒன்றாக ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் என்கின்ற மருத்துவ குணத்தை உள்மருந்தாக இது பெற்றிருக்கிறது. புறமருந்தாக இதனுடைய தீநீரை நாம் பூசுகின்ற பொழுது எரிசிபிலஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய தோலிலே சிவப்பு வண்ணமாக திட்டு திட்டாக அரிப்பு ஏற்பட்டு நமைச்சல் தருகின்ற ஒரு நிலைக்கு இது ஒரு புறமருந்தாகி உள்மருந்தாகி பயன் தருகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பூஜைக்கு என்று பயன்படுத்துகின்ற தருப்பையிலே எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.